என் பிள்ளையே, சில திட்டங்களில் மாற்றம் செய்ய நினைத்துள்ளாய். அதன் மூலம் சில அபாயம் குறையும் என்றும் கருதுகிறாய். அது சரியே. ஏனெனில் அதீத தன்னம்பிக்கை அதிக ஆபத்தோடு மோதி பார்க்கும். உன் வாழ்வில் சிறுக சிறுக வரும் வெற்றியை ஒரே நாளில் பெரிய வெற்றியாக மாற்ற நினைத்து ஆபத்தோடு விளையாடக்கூடாது. சிலர் பல வருடமாக விதை போட்டு வளர்த்து மரமாக்கிய ஒன்றை சிலர் சில தினங்களிலேயே அதை அடைய நினைக்கின்றனர். அதனால் தான் வாழ்க்கையில் சிக்கலில் முடிகிறது. எதிர்காலம் பற்றிய பயமின்றி நிகழ்காலத்தில் சின்ன சின்ன முன்னேற்றங்களை செய்து கொண்டே இருங்கள். உண்மையான வளர்ச்சியை காண்பீர்கள். எனது அருளாலும் நீ என் மீது வைத்திருக்க நம்பிக்கையாலும் உன் வாழ்க்கையில் சிறு சிறு முன்னேற்றத்தை நீ இப்பொழுது காண்பாய். வெற்றியும் சில நாட்களில் உன் கையில் வந்து சேரும். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இரு. நல்லதே நடக்கும்.